வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி ஜூலை மாத இறுதிக்குள் வெளியாகும். தேர்தல்கள் ஆணைக்குழு விசேட அறிவிப்பு. மீண்டும் தொழிற்சங்க நடவடிக்கையில் குதிக்கும் ரயில் நிலைய அதிபர்கள் இன்று இறுதி தீர்மானம். யுத்தத்தில் நாற்பதாயிரம் பொதுமக்கள் கொல்லப்பட்டனர் என்றால் அவர்களின் மனித எச்சங்கள் எங்கே? பொன்சேகா கேள்வி. மறு அறிவித்தல் வரை கடலுக்கு செல்ல வேண்டாம், இலங்கையர்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை. மட்டக்களப்பில் பலத்த சத்தத்துடன் வெடிப்பு சம்பவம், ராணுவம் போலீசார் தீவிர விசாரணை. கிளப் வசந்தவின் மனைவியின் நிலைமை கவலைக்கிடம், மலர் வளையம் அனுப்பிய மர்ம நபரால் பதற்றம். இலங்கைக்கு வருகை தந்தார் யுனெஸ்கோவின் பணிப்பாளர் நாயகம். வகுப்புக்கு செல்வதாக கூறிவிட்டு சென்ற நான்கு பாடசாலை மாணவர்கள் மாயம். ஜூலை மாத இறுதிக்குள் ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்படும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இன்று இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake இதனை தெரிவித்தார். இந்த திகதியை நடைமுறைப்படுத்துவதில் வேறு எந்த காரணமும் பாதிப்பை ஏற்படுத்தாது என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். அரசியல் அமைப்பு மற்றும் ஜனாதிபதியின் சட்டத்தின்படி இந்த தினங்களை எவரும் பரிசீலிக்க முடியும். ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனுக்களை ஏற்றுக்கொள்வது தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து பதினாறு முதல் இருபத்தி ஒரு நாட்களுக்குள் மேற்கொள்ளப்படும். வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாளிலிருந்து நான்கு தொடக்கம் ஆறு வாரங்களுக்குள் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். தமது கோரிக்கைகளுக்கு உரிய தீர்வுகளை வழங்க அதிகாரிகள் இணக்கம் தெரிவித்த போதிலும் இதுவரை உரிய தீர்வு கிடைக்கப்பெறவில்லை என ரயில் நிலைய அதிபர்கள் சங்கத்தின் தலைவர் சுமேத சோமரத்ன தெரிவித்துள்ளார். தமது கோரிக்கைகள் தொடர்பிலான எதிர்கால தொழிற்சங்க நடவடிக்கைகள் தொடர்பில் இன்று இறுதி தீர்மானத்திற்கு வரவுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பதவி உயர்வு உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து நிலைய அதிபர்கள் அண்மையில் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டதுடன் உரிய பிரச்சினையை அமைச்சரவையில் முன்வைத்து தீர்வு வழங்கப்படும் என விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சரின் உறுதிமொழிக்கு அமைய பணிப்புறக்கணிப்பு தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. எவ்வாறாயினும் தமது கோரிக்கைகளுக்கு அமைச்சரவை நேற்று கவனம் செலுத்தாததால் இன்று கூடி தமது எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து தீர்மானிக்க உள்ளதாக புகையிரத நிலைய அதிபர்கள் சங்கத்தின் தலைவர் சுமேத சோமரத்ன தெரிவித்தார். இதேவேளை ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்களின் கோரிக்கைகளுக்கு உரிய தீர்வை வழங்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் எதிர்காலத்தில் மீண்டும் தொழிற்சங்க நடவடிக்கைகளில் ஈடுபட உள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது. ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட நேர்ந்தால் அதற்கு அரசாங்கமே பொறுப்பேற்க வேண்டும் என அதன் தலைவர் பிரியந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். தமிழீழ விடுதலை புலிகளுடனான யுத்தத்தின் போது யுத்த குற்றங்கள் இழைக்கப்பட்டதாக முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகள் மிகைப்படுத்தப்பட்டவை என சரத் பொன்சேகா நிராகரித்துள்ளார். தனியார் ஊடகம் ஒன்றிற்கு வழங்கிய விசேட நேர்காணலிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதன்போது கருத்து தெரிவித்த அவர், இராணுவத்தில் உள்ள சிலர் குற்றங்களில் ஈடுபட்டனர் என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். பதில் சில சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கலாம், என்னால் நிராகரிக்க முடியாது. நான் இது குறித்து நாடாளுமன்றத்திலும் இரண்டு முறை பேசியுள்ளேன். நாற்பதாயிரம் பொதுமக்கள் கொல்லப்பட்டனர் என்றால் அவர்களின் மனித எச்சங்கள், எலும்புக்கூடுகள் எங்கே? இரண்டு லட்சத்திற்கும் அதிகமானவர்கள் இறுதி யுத்தத்தின் போது உயிர் தப்பினார்கள். அவர்களை நான் பாதுகாப்பாக வெளியேற்றினேன். முதலில் இரண்டாயிரத்தி ஒன்பது மே மாதம் பத்தொன்பதாம் தேதி முள்ளிவாய்க்காலில் இருந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேரை மீட்டேன். யுத்தம் முடிவடைவதற்கு ஒரு வாரத்திற்கு முன்னர் எண்பத்தி ஐந்தாயிரம் பேரை மீட்டேன். கண்மூடித்தனமாக பொதுமக்கள் உட்பட அனைவரின் மீதும் தாக்குதலை மேற்கொண்டிருந்தால் ஒரு மாதத்திற்குள் யுத்தத்தை முடித்திருக்கலாம். ஆனால் நாங்கள் அதனை செய்யவில்லை. நாங்கள் கட்டுப்பாட்டுடன் தாக்குதலை மேற்கொண்டோம். நிச்சயமாக இந்த உயிரிழப்புகள் குறித்து புள்ளி விவரங்கள், யுத்த குற்றச்சாட்டுகள் மிகைப்படுத்தப்பட்டவை என்றார். மேலும் என் கையை உயர்த்தி பொறுப்பை ஏற்று சில தியாகங்களை செய்ய வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது. அத்தோடு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் தமக்கு தனிப்பட்ட பிரச்சனை இல்லை. தன்னை அரசியலுக்கு அழைத்து வந்தவர் விக்ரமசிங்க. விக்ரமசிங்கவின் தலைமையிலான அரசாங்கம் நாட்டிற்காக தன்னால் இயன்றதை செய்து வருகிறது. பலர் பதவியேற்க மறுத்தபோது விக்ரமசிங்க சவாலை ஏற்றுக்கொண்டார். சில பகுதிகளில் சில சாதகமான முடிவுகளை அடைந்துள்ளார் என்றார். அரபிக்கடல் மற்றும் வங்காள விரிகுடா பகுதிகளில் பலத்த காற்றுடன் கடல் கொந்தளிப்பாக காணப்படும் என்பதால் கடற்படை மற்றும் மீனவர்களுக்கு வளிமண்டலியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. தென்மேல் பருவப்பெயர்ச்சி வலுவடைந்து காணப்படுவதால் குறித்த பகுதிகளில் மணிக்கு எழுபது தொடக்கம் எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என்பதுடன் கடல் மிகவும் கொந்தளிப்பாகவும் இருக்கும் என குறித்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. எனவே வரைபடத்தில் சிவப்பு நிறத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள கடல் பகுதிகளுக்கு மறு அறிவிப்பு வரும் வரை கடற்படையினர் மற்றும் மீனவ சமூகத்தினர் செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மேற்குறிப்பிட்ட கடல் பகுதிகளில் இருப்பவர்கள் உடனடியாக கரையோரங்களுக்கு திரும்பவும் அல்லது பாதுகாப்பான பகுதிகளுக்கு செல்லவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இது தொடர்பில் வளிமண்டலியல் திணைக்களத்தினால் வெளியிடப்படும் எதிர்கால வானிலை கணிப்புகள் தொடர்பில் அவதானமாக இருக்குமாறும் கடற்படை மற்றும் மீனவ சமூகங்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பூநொச்சிமுனை கிராமத்தில் உள்ள வீடொன்றினுள் வெடிப்பு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த வெடிப்பு சம்பவம் நேற்றிரவு ஒன்பது மணியளவில் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பூநொச்சிமுனை பச்சை வீட்டு திட்டம் எனும் குடியேற்ற கிராமத்திலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. வீட்டின் அறையொன்றிலேயே குறித்த வெடிப்பு சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இந்த வெடிச்சம்பவத்தில் பெரிதளவில் சேதமேதும் ஏற்படவில்லை. எனினும் பலத்த சத்தம் கேட்டதாகவும் அயலவர்கள் தெரிவித்துள்ளனர். பூமியிலிருந்து விழுந்த நீல நிறத்திலான பொருளொன்று வீட்டின் ஓட்டை உடைத்துக் கொண்டு சென்றதாகவும் வீட்டில் தங்கியிருந்தவர்கள் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பாக மட்டக்களப்பு மாவட்ட தடயவியல் போலீஸ் பிரிவினர் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டுள்ளதுடன் இராணுவத்தினரும் போலீசாரும் தொடர்ந்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
தரம் குறைந்த மருந்து பொருட்களினால் கண் பார்வையை இழந்தவர்களுக்கு இதுவரையில் நஷ்டஈடு வழங்கப்படவில்லை என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. அரச வைத்தியசாலையில் தரம் குறைந்த பிரிட்னிஸ்லோன் என்ற மருந்து வகையை வழங்கியதால் சிலர் கண் பார்வையை இழக்க நேரிட்டமை பெரும் சர்ச்சையை உருவாக்கியிருந்தது. எனினும் இந்த நோயாளிகளுக்கு வழங்குவதாக அரசாங்கம் உறுதியளித்த நஷ்டஈடு இதுவரையில் வழங்கப்படவில்லை என சுகாதார தொழிற்சங்க கூட்டணி குற்றம் சுமத்தியுள்ளது. இந்த மருந்தினால் கண் பார்வையை இழந்தவர்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்கு தேவையான மருந்து வைத்தியசாலையில் தட்டுப்பாடாக காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை தனியார் மருந்தகங்களில் கொள்வனவு செய்யும் போது பெருந்தொகை பணத்தை செலுத்த நேரிடுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்தியாவில் உற்பத்தி செய்யப்பட்ட தரம் குறைந்த மருந்து பயன்பாட்டினால் கண் பார்வையை இழந்த நோயாளிகளை பராமரிக்கும் பொறுப்பு அரசாங்கம் மற்றும் சுகாதார அமைச்சினை சார்ந்தது என வலியுறுத்தப்பட்டுள்ளது. எனினும் இந்த நோயாளிகள் அரசாங்க வைத்தியசாலையில் மருந்து இன்றி தனியார் மருந்தகங்களில் கொள்வனவு செய்ய நேரிடுவது அநியாயமானது என தொழிற்சங்க ஒன்றியம் தெரிவித்துள்ளது. அத்துருகிரியில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு தாக்குதலில் உயிரிழந்த சுரேந்திர வசந்த பெரேரா எனப்படும் கிளப் வசந்தவின் மனைவியின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதென களுபோவில வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் கிளப் வசந்தவின் மனைவிக்கு அடையாளம் தெரியாத நபர் மலர் வளையம் ஒன்றை மருத்துவமனைக்கு அனுப்பியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனையடுத்து வைத்தியசாலையை சுற்றி விசேட பாதுகாப்பு வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. துப்பாக்கிச் சூட்டின் போது எட்டு தோட்டாக்கள் அவரது உடலில் பாய்ந்துள்ளதாகவும் அவை அறுவை சிகிச்சை மூலம் அகற்றப்பட்டதாக குறிப்பிடப்படுகிறது. களுபோவில வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வரும் அவருக்கு இதுவரை மூன்று சத்திர சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் உயிரிழந்த கிளப் வசந்தவின் இறுதிக் கிரியைகள் நேற்று முன்தினம் நடைபெற்றது. இதன்போது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் மனைவி பங்கேற்பார் என குடும்பத்தினர் எதிர்பார்த்திருந்தனர். எனினும் அவரின் உடல்நிலை மிகவும் மோசமான கட்டத்தில் உள்ளமையால் பங்கேற்கவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. ஐக்கிய நாடுகள் கல்வியியல் விஞ்ஞான மற்றும் கலாச்சார அமைப்பின் பணிப்பாளர் நாயகம் ஒற்றே அசோலே உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு இன்றைய தினம் இலங்கைக்கு வருகை தந்துள்ளார். இவருடன் மேலும் மூவர் வருகை தந்துள்ளதுடன் அவர்களை இலங்கை வெளிவிவகார அமைச்சின் அதிகாரிகள் குழு கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு சென்று வரவேற்றுள்ளனர். இலங்கை அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் வருகை தந்துள்ள யுனெஸ்கோ அமைப்பின் பணிப்பாளர் எதிர்வரும் பத்தொன்பதாம் திகதி வரை நாட்டில் தங்கியிருப்பார். இதன்போது அவர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த, வெளிநாட்டு அலுவல்கள் ராஜாங்க அமைச்சர் தாரக பாலசூரிய ஆகியோரை சந்தித்து இலங்கைக்கான ஒத்துழைப்புகளை மேலும் விரிவுபடுத்துதல் உள்ளடங்கலாக பல்வேறு விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாட உள்ளார். அதேவேளை இலங்கை யுனெஸ்கோ அமைப்பில் இணைந்து எழுபத்தி ஐந்து வருடங்கள் பூர்த்தி அடைந்துள்ளமையை முன்னிட்டு கொழும்பில் உள்ள நெலும் பொக்குனவில் நடைபெறவிருக்கும் நிகழ்விலும் அவர் பங்கேற்க உள்ளார். அது மாத்திரமின்றி யுனெஸ்கோ அமைப்பினால் உலக மரபுரிமையாக பிரகடனப்படுத்தப்பட்ட இலங்கையில் உள்ள இடங்களுக்கும் அவர் விஜயம் மேற்கொள்ள உள்ளார். இலங்கையின் அரசியல் அமைப்பின் எழுபத்தி மூன்றாவது சரத்தை பெரும்பான்மைக்கு அப்பால் என்ற வார்த்தைகளுக்கு பதிலாக ஐந்து ஆண்டுகளுக்கு அப்பால் என்ற சொல்லுடன் திருத்துவதற்கு அமைச்சர்கள் சபை கொள்கை ரீதியான அங்கீகாரத்தை வழங்கியுள்ளது. ஜூலை மாதம் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டது. சட்ட உருவாக்குனரால் தயாரிக்கப்பட்ட வரைவுக்கு சட்டமா அதிபரின் அனுமதி கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த வரைவு வர்த்தமானியில் வெளியிடப்பட்டு பின்னர் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் நீதி, சிறைச்சாலை விவகாரங்கள் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ ஆகியோர் இணைந்து சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகாலமைப்பு சபையினால் மீளாய்வு செய்வதற்கான கட்டண கொள்கை மற்றும் சூத்திரத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு அமைச்சரவையின் அங்கீகாரம் கிடைத்துள்ளது. தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகால் வாரியத்தின் புதிய கட்டண கொள்கை மற்றும் சூத்திரம் குறித்து எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டிருந்தது. அங்கு அனைத்து அதிகாரிகளுடனும் கலந்தாலோசித்து தேவையான திருத்தங்களை செய்து புதிய கட்டண கொள்கை மற்றும் சூத்திரத்தை முன்வைக்க முடிவு செய்யப்பட்டது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் திருத்தப்பட்ட நீர் கட்டண கொள்கை மற்றும் திருத்தப்பட்ட நீர் கட்டண சூத்திரத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு நீர் வழங்கல் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு அபிவிருத்தி அமைச்சரினால் முன்வைக்கப்பட்ட முன்மொழிவுக்கு அமைச்சர்கள் சபை ஒப்புதல் அளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தெலவாக்கலை கிரேட் வெஸ்டர்ன் லூசா தோட்டத்தை சேர்ந்த நான்கு சிறுவர்கள் காணாமல் போயுள்ளதாக தெலவாக்கலை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. பதினைந்து வயதான சிறுவன் ஒருவரும் பதினாறு வயதான மூன்று சிறுமிகளும் மேலதிக வகுப்புக்கு செல்வதாக கூறி வீட்டிலிருந்து வெளியேறிய நிலையில் இதுவரையில் வீடு திரும்பவில்லை என முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் காலை வீட்டிலிருந்து வெளியேறிய அவர்கள் நேற்று காலை வரையில் வீடு திரும்பாத நிலையில் அவர்களின் பெற்றோர் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளனர். இதன் அடிப்படையில் விசாரணைகளை ஆரம்பித்திருப்பதாக தலவாக்கலை போலீசார் தெரிவித்தனர். அதே நேரம் காணாமல் போயிருப்பதாக சந்தேகிக்கப்படும் நான்கு பேரில் ஒரு சிறுமி அவரது பெற்றோருக்கு நேற்று பிற்பகல் தொலைபேசியில் தாம் நாவலப்பிட்டி பகுதிக்கு செல்வதாக கூறியிருக்கிறார். இந்த தொலைபேசி அழைப்பு வந்த இலக்கத்தை அடிப்படையாக வைத்து விசாரணைகளை முன்னெடுப்பதாகவும் போலீசார் தெரிவித்தனர். அழகியல் பாடங்கள் குறித்து கல்வி அமைச்சினால் விசேட அறிவிப்பு ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. முன்மொழியப்பட்ட கல்வி சீர்திருத்தங்களின்படி அழகியல் பாடங்கள் பொது கல்வியின் இன்றியமையாத பகுதியாகும் என்று கூறப்பட்டுள்ளது. இளங்கலை இடைநிலை கல்வி மற்றும் முதுநிலை இடைநிலை கல்வி மற்றும் கல்வி பொதுத்தராதர சாதாரண தரம் மற்றும் கல்வி பொதுத்தராதர உயர்தரத்திலும் அழகியல் பாடங்களை மேற்கொண்டு படிக்கலாம். மேலும் உயர்கல்வியில் அழகியல் பாடங்கள் அப்படியே இருக்கின்றன. இது தொடர்பில் பல்வேறு ஊடகங்களை பயன்படுத்தி வெளியிடப்படும் பொய்யான அறிக்கைகளை இல்லாதொழிக்கும் முயற்சியில் கல்வி அமைச்சு ஈடுபட்டுள்ளது. ஈரானுக்கு செலுத்த வேண்டிய எண்ணெய்க்கான கடனில் இதுவரை அறுபது மில்லியன் அமெரிக்க டாலர் தேயிலை ஏற்றுமதியினூடாக செலுத்தப்பட்டுள்ளதாக இலங்கை தேசிய சபை தெரிவித்துள்ளது. இந்த கடன் கடந்த வருடம் முதல் செலுத்தப்பட்டு வருவதாக இலங்கை தேசிய சபையின் தலைவர் நிராஜ் டிமெல் தெரிவித்தார். ஈரானுக்கும் இலங்கைக்கும் இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் பிரகாரம் இந்த கடன் செலுத்தப்பட்டு வருவதாக அவர் மேலும் தெரிவித்தார். அந்த உடன்படிக்கையின் கீழ் தேயிலை ஏற்றுமதியின் மூலம் கனிய வளத்துறைக்கான ஈரானுக்கு செலுத்த வேண்டிய இருநூற்றி ஐம்பத்தி ஒரு மில்லியன் அமெரிக்க டாலரை செலுத்த எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் நான்கு மாதங்களில் நான்கு புள்ளி ஒரு மில்லியன் கிலோ தேயிலை ஈரானுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் முதல் நான்கு மாதங்களில் ஈரானுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்ட தேயிலையின் அளவை விட மூன்று மடங்கு அதிகமாகும் என இலங்கை தேயிலை சபையின் தலைவர் மேலும் தெரிவித்தார். ஒலிம்பிக் தீபத்தை ஏந்திய முதல் இலங்கை தமிழர் என்ற பெருமையை பிரான்சில் வசித்து வரும் வெதுப்பக உரிமையாளர் தர்ஷன் செல்வராஜா பெற்றுள்ளார். வரும் ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நடைபெறவுள்ள ஒலிம்பிக் போட்டிகளின் தொடக்க விழாவிற்கு முன்னதாக நானூறுக்கும் மேற்பட்ட பிரான்ஸ் நகரங்கள் மற்றும் பிரதேசங்கள் வழியாக ஒலிம்பிக் சுடர் பயணிக்க உள்ளது. இந்த ஒலிம்பிக் சுடரை ஏந்திச் செல்வதற்கு தெரிவு செய்யப்பட்டுள்ள பத்தாயிரம் பேரில் ஒருவராக புலம்பெயர் ஈழத்தமிழரான தர்சன் செல்வராஜாவும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் நேற்று இந்த சுடரினை ஏந்திச் சென்றமை தமிழர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. அதே நேரம் இருபத்தி ஆறாம் தேதி பிரான்சில் ஆரம்பமாக உள்ள ஒலிம்பிக் போட்டியின் போதும் ஒலிம்பிக் சுடரினை ஏந்திச் செல்லும் வாய்ப்பும் அவருக்கு கிடைத்துள்ளது. ஒலிம்பிக் சுடரை ஏந்திச் செல்ல தேர்ந்தெடுக்கப்பட்டது தனது அதிர்ஷ்டம் என தர்சன் செல்வராஜா தெரிவித்துள்ளார். மேலும் தன்னை தேர்ந்தெடுத்த பிரான்ஸ் விளையாட்டுத்துறை அமைச்சர் அமேலி அவுடியா கெஸ்டீரா உட்பட தெரிவுக்குழுவினருக்கு தனது நன்றியை தெரிவிப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தை சேர்ந்த தர்ஷன் பாரிஸ் நகரில் கடந்த வருடம் இடம்பெற்ற பான் தயாரிப்பு போட்டியில் முதலிடம் பெற்றிருந்தார். இதனையடுத்து பிரான்ஸ் ஜனாதிபதியின் வசிப்பிடமாகிய எலிசே மாளிகைக்கு பான் விநியோகம் செய்யும் உரிமையையும் அவர் பெற்றிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. பெருங்காயம் சேர்க்கப்பட்ட புதிய வகை ஆயுர்வேத சவர்க்காரம் ஒன்றை ரஜரட்டை பல்கலைக்கழகம் அறிமுகப்படுத்தியுள்ளது. சந்தையில் உள்ள ஏனைய சவர்க்காரங்களை விட இது தரம் வாய்ந்ததாக இருக்கும் என அந்த பல்கலைக்கழகத்தின் வணிக ஒருங்கிணைப்பு பகுதியினர் அறிவித்துள்ளனர். இயற்கை பெருங்காய சாறுடன் டி எஃப் எம் மதிப்பு எழுபத்தி ஆறு சதவீதமும் எண்பது சதவீதமும் இருக்கும் வகையில் இது தயாரிக்கப்பட்டுள்ளதாக ரஜரட்டை பல்கலைக்கழகத்தின் ஆய்வுக் குழுவை சேர்ந்த கலாநிதி ஆஷா விஜயகுணவர்தன தெரிவித்துள்ளார். வணிக ஒருங்கிணைப்பு பிரிவின் ஸ்தாபக இயக்குநராக இருந்த பேராசிரியர் சஞ்சீவனி கிங்கத்தர பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக நியமிக்கப்பட்ட பின்னர் இதற்கு தேவையான தலைமைத்துவத்தை வழங்கியுள்ளார் என தெரிய வருகிறது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.